துலாமிட்டு கருத்தை எடை போட காத்திருக்கும் நீங்கள் நிலாமுட்டை சொற்களால் பலாச்சுளை கவிதை பந்தி வைக்க வந்திருக்கும் கவிஞர்கள், பந்தி வைக்க வந்திருக்கும் கவிஞர்கள் சலாமிட்டு தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பத்தாது, இன்னும் நல்லா கைதட்டலாம். தட்டுக்கு என்ன தட்டுப்பாடா? ரயிலை பிடிக்க வேண்டியவங்க தம்பி நெல்லை ஜெயந்தா விமானத்தையே விட்டு இங்கே இருக்கிறார். அடுத்த வண்டியாவது பிடிக்க வேண்டும், ஹாஜாக்கனி விடைபெற்று செல்ல வேண்டும். இப்படி ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒரு தேவை இருக்கிறது, ஒரு அவசரம் இருக்கிறது என்கிற காரணத்தினாலே இது ஒரு அவசர கவிதை அரங்கம் என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட சரஞ்சரமாய் அவர்கள் கவிதை, இது அவசர கவிதை அரங்கம் அரங்கேற வருகிறார்கள். சமூக கொடுமைகளை சாய்ப்போம் என்று பொது தலைப்பு. இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் பொன்விழா மாநாட்டில் இந்த கவியரங்கம் முதல் நாள் நிறைவு நிகழ்ச்சி. இஸ்லாமிய இலக்கிய கழகம் தான். நாட்டிலே கழகங்கள் அதிகம் உண்டு, நாட்டிலே கழகங்கள் அதிகம் உண்டு, அதை பாட்டிலே சொல்கிறேன். நாட்டிலே கழகங்கள் அதிகம் உண்டு, அதை பாட்டிலே சொல்கிறேன். கணக்கு கேட்டதால் வந்த கழகங்கள் உண்டு, கணக்கு கேட்டதால் வந்த கழகங்கள் உண்டு, கணக்கு கொடுக்காததால் பிளவுபட்ட கழகங்கள் உண்டு, கணக்கு கொடுக்காததால் பிளவுபட்ட கழகங்கள் உண்டு. கழகமே இல்லாத தமிழகம் என்று கனவு கண்டவர்கள் உண்டு, கழகமே இல்லாத தமிழகம் என்று கனவு கண்டவர்கள் உண்டு. குளத்திலே மெல்ல கொஞ்சம் வரும் ஆகாய தாமரை, குளத்திலே கொஞ்சம் மெல்ல வரும் ஆகாய தாமரை கொஞ்ச நாளில் குளத்தையே குடித்துவிடும். குளத்தில் கொஞ்சம் வரும் ஆகாய தாமரை விட்டால் குளத்தையே குடித்துவிடும், நம் நலத்தையே குடித்துவிடும், நலத்தையே குடித்துவிடும் என்கிற காரணத்தால் இந்த இஸ்லாமிய இலக்கிய கழகம் பிளவுபடுத்தும் கழகம் இல்லை, பிரிந்து போகும் கழகம் இல்லை, ஒன்றுபடுத்தும் கழகம், எல்லோரையும் ஒன்றுபடுத்தும் கழகம். சிதறி கிடக்கும் தஸ்பீக் மணிகளாய் நாம் சிதறி கிடக்கிறோம், சிதறி கிடக்கும் தஸ்பீக் மணிகளாய் நாம் சிதறி கிடக்கிறோம். ஒன்றுபட வேண்டும். இந்த சமூகம் மட்டும் இல்லை, தமிழ் சமூகம் முழுவதும் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தெடுத்து எழுதுகோல் பிடித்து இந்த கவிஞர்கள் கவிதை படிக்கிறார்கள். எழுதுகோலை பார்த்து ஒரு கேள்வி, என்ன மொழி உனக்கு பிடிக்கும்? எடுப்பார் கைப்பிள்ளை என்றிருக்கும் எழுதுகோலே, பேனாவை பார்த்து ஒரு கேள்வி, எடுப்பார் கைப்பிள்ளை. ஏன்னா எந்த மொழி பேசுகிறவ எடுத்தாலும் அந்த மொழி பேசுகிறாய். எடுப்பார் கைப்பிள்ளையைப் போல எடுப்பார் எடுத்து எழுதும் மொழி பேசும் எழுதுகோலே, உலகத்தில் உனக்கு எந்த மொழி பிடிக்கும்? உனக்கு பிடித்த மொழி பிரியமா என் செவி அருகே வந்து பேனா சொல்கிறது, முத்தமிழ்தான் எனக்கு மொத்தமாய் பிடிக்கும். காரணம், அந்த மொழியில்தான் புள்ளி எழுத்துக்கள் அதிகம். புள்ளி எழுத்துக்கள் எல்லாம் என் முத்தங்கள் இல்லையா? புள்ளி எழுத்துக்கள் எல்லாம் என் முத்தங்கள் இல்லையா? முத்தத்தை போல முத்தத்தை போல அழகு வேறு எதிலும் இல்லை. முத்தத்தை போல அழகு வேறு எதிலும் இல்லை. முத்தம் ஒரு அழகிய கடன். முத்தம் என்பது ஒரு அழகிய கடன். ஏன் தெரியுமா? கொடுக்கிற பொழுதே வசூலாகி விடுகிற காரணத்தால் முத்தம். நல்லா தட்டலாம்ல. ஓ, அதுக்கு போயிட்டீங்களா? இல்லையா? கொடுக்கிற பொழுதே வசூலாகிவிடக்கூடிய அழகிய கடன் இது என்ற காரணத்தால் முத்தமிழே எனக்கு அதிகம் பிடிக்கும். முத்தமிழைத்தேன், முத்தமிழைத்தேன், முத்தமிழைத்தேன் என்று சொன்னால் முத்தமிழைத்தேன் என்று பொருள். முத்தமிழைத்தேன் என்று பொருள். சமூக கொடுமைகளை சாய்ப்பதற்காக கவிஞர்கள் ஆயுதம் தீட்டி வந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களை அழைப்போம்.